வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் ஏற்கனவே புதிரோ புதிர் அப்படின்னு ஒரு பனிரெண்டு ராசிகளை பற்றி மிக விழாவாரியாக குணபேதங்களையும் நடை உடை பாவனைகளையும் பற்றி பேசியிருந்தோம். நிறைய நேயர்கள் அதை கேட்டுட்டு ரொம்ப உற்சாகமான நிறைய கமெண்ட்ஸ் அடிச்சிருந்தீங்க. இப்போ அதில் ஒரு பகுதியாக, இப்போ ஒரு ராசியில் பிறந்திருந்தால் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கு இருந்தால் நீங்கள் ராஜயோக வாழ்க்கைக்கு செல்லுவீர்கள், நீங்களே உங்கள் ஜாதகத்தை திறந்து வச்சு நம்ம ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் இருக்கா இப்படிங்கிறத செக் பண்ணிக்க முடியும். இப்படி ஒரு எளிய முறையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் கூட்டு சேர்ந்திருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் இப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். உதாரணமாக மேசராசி என்று எடுத்துக்கொண்டாலே சந்திரன் மேசத்தில் இருப்பார், அதான் மேசராசி. அல்லது மேச லக்னம் மேசராசி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இளம் பருவத்தில் ஒரு குழந்தை படிக்க ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம எல்லா வீட்லேயுமே ஒரு குழந்தை பிறந்துருச்சு, வளர்த்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆகிறதுக்குள்ளே உடனே ஸ்கூலில் போய் சேர்க்கணும், வளர்ந்து கட்டணும், போண்டு போகணும், விடணும், வரணும் அப்படின்னு ஒரு பெரிய, அது சாதாரணமாக இல்லை, ஒரு மிகப்பெரிய கலேபரமான ஒரு பட்ஜெட்லாம் போட்டு ஓடி திரிஞ்சு விடிய விடிய காத்திருந்து சீட்டு வாங்கி இப்படி எத்தனையோ சம்பவங்களுக்கு பின்னாடி அந்த குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அப்போ ஆரம்பம் என்பது ஒரு குழந்தையின் வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் பாடம், படிப்பு. அப்போ இந்த மேசத்தில் பிறந்தவங்களுக்கு சரஸ்வதி யோகம் என்பது எப்படி நிகழும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பல யோகங்கள் வாரியாக படிப்பு வரும். நிறைய யோகங்கள் இருக்கு. உங்களுக்கு எல்லா யோகத்தையும் சொன்னால் குழப்பம் வந்துடும். அதனால் உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளான சில யோகங்களை பற்றி மட்டும் இப்போ சொல்லி கொடுக்குறேன். இப்போ நான்காம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதி இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து ஒரு இடத்துல இருந்துருச்சுன்னா அதுக்கு பேரு சரஸ்வதி யோகம் அப்படின்னு பேரு. நான்காம் இடம் என்பது வித்தை, கல்வி, எதையும் உடனடியாக கற்றுக்கொள்ளுவது, உள்வாங்குவது, கிரகிக்கின்ற தன்மைகள், ஞாபக சக்தி, இப்படிப்பட்ட அனைத்துமே ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடத்தின் மூலமாக தெரியப்படுத்தப்படும். அப்ப அந்த அறிவை பயன்படுத்தி எதையும் புரிந்து கொள்ளுகின்ற, கிரகித்துக் கொள்ளுகின்ற அந்த கிரகத்தோடு ஐந்தாம் பாவாதிபதியும் இணைகின்ற போது சரஸ்வதி யோகம் அப்படிங்கிறது உண்டு. அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியே சொன்ன மாதிரி தெரியுது நமக்கு. ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் கல்லூரி படிப்பு, ஸ்கூலிங் படிப்பெல்லாம் இருந்ததா? ப்ளஸ் டூ வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், அதுக்கப்புறம் கல்லூரிக்கு போகணுங்கிறது இப்போ தானே. அதிகபட்சம் ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்ட கல்வி தான் இப்படியெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், எந்த காலத்திலேயோ எழுதப்பட்ட இந்த யோகத்தின் பிரதிபலிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நான்காம் பாவாதிபதியும் ஐந்தாம் பாவாதிபதியும் இணைந்திருந்தால் சரஸ்வதி யோகம் உயர்ந்த கல்விகளை கற்கக்கூடியவர்கள் அப்படின்னு பேர்.
அப்போ உயர்ந்த கல்வி என்றால் என்ன அர்த்தம்? பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு கல்லூரியிலையும் போய் படித்து இன்னொரு டிகிரிக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான அமைப்பு தான் அந்த உயர்ந்த கல்வி நிலைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள். அப்போ இந்த நான்குக்கும் ஐந்துக்கும் அதிபதி யாரு? உங்க மேசராசிக்கு யாருன்னு பாருங்களேன். நான்காம் பாவாதிபதி கடகத்திற்குரிய சந்திரன், ஐந்தாம் பாவாதிபதி சிம்மத்திற்குரிய சூரியன். அப்ப மேசத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அந்த குழந்தை கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா படிக்க பிறந்த குழந்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதை அதனுடைய பாதையில் அனுப்புவதற்கு, செயல்படுத்துவதற்கு பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு உதவி புரியலாம். இதில் சிம்பிளாக சொல்ல போகணும்னா, நீங்கள் ஓரளவு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சூரியன் வந்து ஒவ்வொரு மாதமும் இடப்பெயர்ச்சி பெறுகிற கிரகம். அப்போ மேசத்தில் எப்போ இருப்பார்? சித்திரை மாதம் இருப்பார். அப்போ ஒரு குழந்தை சித்திரை மாசத்துல பிறந்து அது மேச ராசியிலையும் பிறக்குமானால் கிட்டத்தட்ட அமாவாசையின் பொழுதுகளில் பக்கத்தில் வைத்து கொண்டு பிறக்கிற பிள்ளைன்னு அர்த்தம். இந்த ஜாதக அமைப்பு என்பது, இந்த கிரக அமைப்பு என்பது இந்த பிள்ளைக்கு சரஸ்வதி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிள்ளை மிகச் சிறப்பாக வாழுகின்ற, உயர்ந்த கல்விகளை கற்றுக்கொள்ளுகின்ற, ஞானத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற, எதை அடுத்தாலும் அதிலே முன்னணியிலே நிற்கக்கூடிய இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளையும் இந்த ஜாதகர், இந்த குழந்தை படிப்புல சும்மா சூப்பராக பிடிச்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போகணும்னா இந்த சரஸ்வதி யோகத்துக்கு அப்புறம் பார்க்கின்ற போது, இதில் அடுத்த கட்டத்துக்கு போகிற போது ஆறாம் இடத்துல கேது இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பன்னிரெண்டாம் இடத்துல போய் ராகு இருப்பார். இந்த ஆறு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்து எருது கன்னி நண்டு சுறா என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலின் அடிப்படையில் இந்த rahu ketu என்று சொல்லக்கூடிய கிரகம் ஆறு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து விட்டால் இதுவே ஒரு வகையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது, செல்வ செழிப்பாக வாழுகின்ற வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, தங்கத்துல கட்டில் பண்ணி போட்டு தூங்குகிற யோகத்தை கொடுக்கக்கூடியது, அயன சயன புகழ் போக பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலும் உடலாலும் உள்ளத்தாலும் இணைந்து வெற்றி பெறுகின்ற ஒரு மகத்தான அனுபவத்தை பெற்றுக்கொண்டு வாழுகின்ற சுகபோகங்களை எல்லாம் இந்த rahu ketu என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் இங்கு கொடுக்கிறதாக வந்துடும். சரி, இதே ஜாதகத்துல மேசராசியில பிறந்த ஒரு குழந்தைக்கு ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புதன், எப்பொழுதுமே சூரியனும் புதனும் பக்கத்துல தானே வருவாங்க. அது நிறைய பேருக்கு உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு ஜாதகத்தை கட்டத்தை எடுத்து பாருங்க, சூரியனும் புதனும் அருகிலேயே தான் இருப்பார்கள், ரொம்ப தூரத்துல தள்ளி போக மாட்டாங்க. அப்போ இந்த சூரியன் போய் மேசத்துல உட்காருகிற போது புதன் வந்து மேசத்துல இருக்கணும் அல்லது மீனத்துல இருக்கணும், இல்லை ரிஷபத்துக்கு போகணும். இங்க ஒரு வேளை மிதுனத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த மேசராசிக்கு மூன்றாம் பாவாதிபதி ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்கின்ற காரணத்தால் நிச்சயமாக விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
இவ்வளவுதான் அவ்வளவுதான் இல்லை, எக்கச்சக்கமான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமாதமான ராஜயோகத்தை கொடுத்துரும். அப்ப இப்படிப்பட்ட புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமருகின்ற போது இந்த பிள்ளை வருங்காலத்தில், நான் முதல்ல சரஸ்வதி யோகத்தை சொன்னேன், அது தனி. அது ரெண்டாவது rahu ketu, அது தனி. இந்த புதன் வந்த மாதிரி அமைப்பில் இருந்துட்டா இந்த புதனுடைய அமைப்பின் மூலமாக மட்டுமே இந்த குழந்தை மிகப்பெரிய தொழிலதிபர் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். உன்னதமான மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது இப்படி எப்படின்னு இல்லை, கற்பனையே பண்ண முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சம்பாத்தியம், மிகப்பெரிய புகழ், கௌரவம், இப்படிப்பட்ட அனைத்தும் கிடைக்கக்கூடியது உண்டு. இது இளமையிலேயே அந்த குழந்தை அந்த பாதையை நோக்கி பயணம் பண்ணும். இப்போ மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் பன்னிரெண்டுல. ஒருவேளை இந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து அந்த புதன் இருந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசுவிலோ மீனத்திலேயோ அமர்ந்திருந்தா எப்படி இருக்கும்? அடாடாடா, பிரமாதமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் சில பேருக்கு அமையிறது உண்டு. இதே போல இன்னும் ஒரு யோகத்தை பத்தி சொல்லுகிறப்போ சொல்லணும்னா, உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த செவ்வாய் பகவான் விருச்சகத்துல போய் இருக்கிற போது ஒரு ஜாதகம் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரே ஜாதகத்துல கிடைக்குமான்னா கிடைக்காது. நான் சொல்லுகிற விஷயம், ஏதாவது ஒரு கிரகம் இப்படிப்பட்ட அமைப்புகளில் மேசராசிக்காரங்களுக்கு இருந்ததுன்னா அது யோகத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அப்ப இப்ப சொல்றேன், மேசராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விருச்சகத்தில் இருந்து விட்டார் என்றால் மிகப்பெரிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். எட்டுக்குடை அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கிறார். இல்லை இன்னும் கூட சொல்ல போகணும்னா அந்த இடத்துல கேட்ட நட்சத்திரம் இருக்கு. இந்த கேட்டை நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்குமானால் நவாம்சத்துல மகரத்துல போய் செவ்வாய் வீற்றிருப்பார். இப்படி அப்படின்னு இல்லை, ஒரு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் எஸ்டேட் வாங்கி போடுறது, பத்து பன்னெண்டு ஊர்களில் தொழில் பண்றது, மிகப்பெரிய ஃபேக்டரி நடத்துறது, அரசாங்கத்தோட டையப்போட பெரிய தொழில் பண்றது, அதிகார வர்க்கத்துல போய் அமருவது, போட்டி போட்டு வெற்றி பெறுவது, இப்படி எத்தனையோ கோணங்களில் இந்த செவ்வாய் இந்த ஜாதகத்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்வார். இப்போ இது உடனே வந்து செவ்வாய் தோஷமாகாது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். செவ்வாய் தோஷம் என்பது திருமணத்திற்கு பார்க்கப்பட வேண்டியது தானே, அது அப்புறம் பார்த்துக்கலாம். நான் சொல்றது ஒரு யோகமான ஒரு ஜாதகத்தை எப்படி இருக்கும், ஒரு மேசராசியில பிறந்த புள்ள எப்படி இருந்தால் அது மிகப்பெரிய வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணும். உங்க வீட்டு குழந்தை, சின்ன குழந்தை நீங்க பெற்று வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப நான் சொல்லுகிற மாதிரி ஏதாவது ஒரு கிரக சஞ்சாரங்கள் அந்த குழந்தையின் ஜாதகத்தில் இருக்குமானால் நீங்கள் தைரியமாக அந்த குழந்தைக்கு அதனுடைய பாதையில் அந்த கிரகத்தின் சாயலில் அந்த குழந்தை செய்ய வேண்டிய வேலைகளை பிரமாதமாக செய்ய வச்சீங்கன்னா அபரிமிதமான யோகத்தை பெற்றுக்கொள்ளும் என்பதுதான் உண்மை. சரிங்க, இதெல்லாம் விடுங்க, இன்னும் ஏதாவது பெரிய யோகம் இருக்கான்னு கேட்டா ஒரு பிரம்மாண்டமான யோகம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் இரண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்தா சரி, இல்லை குறிப்பாக தனுசுல இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து விடும்.
ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த பிள்ளை கூட மிகப்பெரிய தொழிலதிபராவது, அமெரிக்கால போய் தொழில் பண்ணுது, ஆயிரம் கோடிக்கு சொத்து சேர்த்துருச்சு, அது ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி என்று இன்றைக்கும் சில பேரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம், செய்திகளில் காணுகிறோம் என்றால் இந்த ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரக கிரகம் என்பது இருவரும் இணைகிறதே பெரிய யோகம். தர்ம கர்ம ராஜயோகம்னு பேரு. தன்னோட வயிற்றுக்கு மட்டும் சம்பாதிக்காம ஊர் உலகத்துக்கெல்லாம் சம்பாதிக்கிறது. இந்த குழந்தையின் மூலமாக பத்து பேர் வீட்டில் விளக்கரியும். இப்படிப்பட்ட தொழிலதிபராவது, இப்படிப்பட்ட பல உயர்ந்த காரியங்களை இந்த ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதிகள் ஒன்றாக இருக்கிற போது கிடைக்கும். அப்படி அந்த ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சனியும் குருவோட வீட்டிலேயே தனுசுலேயே இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய யோகத்தின் அடிப்படையிலே இந்த அமைப்பு என்பது வந்து சேரும். ஸோ இப்படி இந்த ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இதுலேயும் கூட ஒருவேளை குரு பகவான் மூல நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் இருந்து வியாழனும் சனியும் ஒன்னா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நவாம்சத்துல இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருப்பார். இந்த கடகத்தில் உச்சம் பெற்று நான்காம் இடத்தில் இருப்பது என்பது பெரிய லெவல்ல போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், பெரிய அதிகார தோரணைகளை கைப்பற்ற ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்குத்தான் அரசியல் செல்வாக்கு அல்லது மிகப்பெரிய ஆளுமை திறனுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறது, இந்த ஊரவே மிரட்டி வச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறது, பெரிய சொத்து சுகங்களை சேர்ப்பது, தொழில் பண்றது, இப்படிப்பட்ட இந்த உலகறிய வாழக்கூடிய வாழ்க்கைன்னு சொல்றோமா இல்லையா, இப்படிப்பட்ட அனைத்து வாழ்க்கை அமைப்புகளும் இந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரும். இதுல பாருங்க, ஒரு சாதாரணமாக மேசராசின்னு எடுத்துக்கிட்டா சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருந்தா ஒரு யோகம். அதுலயும் குறிப்பாக இந்த சூரியனும் சந்திரனும் மேசத்துல இருந்துருச்சுன்னா மிகப்பெரிய யோகம். ஏன்னா மேசத்துல சூரியன் உச்சம் பெறுவார். சரி, சூரியன் உச்சம் பெறல, வேற எங்கேயாவது இருந்தா என்ன, எங்க இருந்தாலும் யோகம்தான். அது நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை. நான்கு ஐந்தாம் பாவாதிபதிகள் ஓரிடத்தில் இணைவது என்பது கண்டிப்பாக அந்த பிள்ளையை இளம் பருவத்திலிருந்தே கல்வி கற்பதற்கு தூண்டுகோலாக அமையும். இதுபோலதான் மற்ற மற்ற யோகங்களும் பார்க்கின்ற போது சூரியன் சந்திரன் சேர்ந்தா யோகம், புதன் நீச்சம் பெற்றிருந்தாலே யோகம், செவ்வாய் ஆட்சி பெற்று எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அது பெரிய யோகம், ஆறு பனிரெண்டில் rahu ketu இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், விபரீத ராஜயோகம். இன்னும் சொல்ல போனா வியாழனும் சனியும் ஒன்றாக இருந்தால் மிக பிரம்மாண்டமான யோகம். அப்ப இதுல சுக்கிரன் மட்டும்தான் விடுபட்டிருக்கிறார். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ரிஷபத்திலோ துலாத்திலோ இருந்து விட்டால் குடும்ப வாழ்க்கை, தன்னுடைய வாழ்க்கை எப்படி அனுபவிக்கிறது, எப்படி சம்பாதிச்ச காசுல எப்படி சுகபோகத்தை கொள்றது, ஒரு பெண்ணோடு அல்லது ஒரு பெண்ணாக இருந்த ஆணோடு ஒரு குடும்ப வாழ்க்கை, சிநேகிதம், காதல், லௌகீகம், இப்படிப்பட்ட இந்த அனைத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலையுமே சந்திரனுக்கு முன்னாடி பக்கத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி அல்லது சந்திரனால் பார்க்கப்பட்டிருந்தாலும் சரி, கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான யோக அமைப்புகள் கிடைக்கும்.
அப்ப சுக்கிரனை பொறுத்தளவு ரிஷபம் துலாத்தில் இருப்பது மட்டற்ற ஒரு மிகப்பெரிய யோகம். ஸோ இப்படி ஒரு ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரம்மாண்டமான யோகம் இருப்பதை பார்க்க முடியும். அது உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு இது எந்த அடிப்படையில் இந்த ஜாதகத்தின் கிரகாம்சம் அமைஞ்சிருக்கு, இந்த குழந்தைக்கு எது பிடிக்கும், இந்த குழந்தை என்ன பண்ண வைக்கலாம். இப்போ சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்புக்கு போகாது, விளையாட போறேன்ட்டு போகும். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் மிக வலுத்திருக்குமானால் அந்த குழந்தை எனர்ஜியை யூஸ் பண்ணி ஏதாவது உடல் ஆதிக்கத்தை பயன்படுத்தி விளையாட போறேன்ட்டு போகும். அதை நம்ம என்ன நினைக்கிறோன்னு, இது விளையாட்டுத்தனமா இருக்குது, படிக்கிறதுக்கு மாச்சப்பட்டுக்கிட்டு விளையாட போறேங்குதுன்னு நினைக்கக்கூடாது. அந்த குழந்தையை அதனுடைய பாதையில் அனுப்பி வச்சீங்கன்னா அது அதனுடைய பாதையில் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும். அதுதான் உண்மை. இதே போல இன்னும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை தொழில் பண்ண போறேன், படிச்சுட்டு நான் வேலைக்கு போகலேன்னு சொல்லும். என்ன இந்த குழந்தை இப்படி சொல்லுதே, நம்ம வீட்டில் யாருமே Business பண்ணலையே, இது எப்படி Business பண்ணிட போகுது, ஒன்றுமே நம்ம ஆலோசனை கூட ஆள் இல்லையே இப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஆறாம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் மிகச் சரியாக அமர்கிற போது அந்த குழந்தை கண்டிப்பாக தொழில் ரீதியாக மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும். இப்படி இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரியான கிரக சஞ்சாரங்கள், மேச ராசியா இருக்கலாம் இல்லை லக்னமாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் இந்த பனிரெண்டு கட்டங்களிலே இப்போ நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட கட்டங்களில் சில கிரக அமைப்புகள் இருந்தால் அது அந்தந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட விபரீதமான உயர்ந்த சரஸ்வதி யோகம், மாளவ யோகம், இப்படி மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். இப்படிப்பட்ட யோக பாக்கியங்கள் இருக்கின்ற போது அந்த குழந்தை அந்த யோகம் இருக்கக்கூடிய கிரகத்தின் காலம், சஞ்சாரம், தசாபுக்தி வருகின்ற காலகட்டத்தில் அது சம்பந்தப்பட்ட துறைகளிலே மிகப்பெரிய வெற்றி பெறும். அது படிக்கிற குழந்தையா இருந்தால் படிக்கிற காலத்திலே அந்த தசாபுக்தி வந்துச்சுன்னா படிப்பில் தூள் கலப்பு, டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்ல வந்துடும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட்ல வந்துடும். தொழில் பண்ற காலகட்டத்தில் அந்த தொழில் கிரகமாக இருக்கக்கூடிய காலத்தின் சூழல் வந்தால் அது மிகப்பெரிய தொழில் விருத்திகளை பெற்றுக்கொள்ளும். அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடியது எல்லா காலகட்டத்திற்கும் பொருத்தமானது. வயோதிகம் வரைக்கும் அதிர்ஷ்டம் இருக்கணும். அது வயோதிகத்து வரைக்குமே அந்த குழந்தை எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னா தானாகவே தப்பிச்சது வாட்டில் ஓடும். இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளையும் ஒரு ஜாதகத்தின் அடிப்படையிலே இருக்கின்ற கிரகங்களை வைத்துக்கொண்டு இது யோக ஜாதகமா, இது என்ன செய்ய போகுது, இந்த குழந்தைக்கு எது பொருத்தம், எப்படி கொண்டுட்டு போனால் இந்த குழந்தை வெற்றி பெறும், இந்த மனிதன் சம்பாதிப்பார், இந்த மனிதன் எதை சார்ந்து இருக்க போகிறார், இப்படிங்கிற அனைத்து நிலைகளையும் இருக்கின்ற ஒன்பது கிரகத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் அமர்ந்த நிலைகளை வைத்துக்கொண்டு கனகச்சிதமாக கணித்து கொள்ள முடியும். அதற்கு தக்கபடி நீங்கள் பிள்ளைகளாகட்டும், நீங்கள் வளர்ந்த மனிதராகட்டும், உங்கள் முடிவுகளை எடுப்பதற்கு உகந்ததாக இருக்கும். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.